ஐயா ஆகாஷ் தீப், நீ வேற லெவல்மா. கடைசி நேரத்துல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்தியா Follow On பண்ற சுச்சுவேஷனை தவிர்த்தீங்க பாத்தீங்களா? உண்மையிலே இன்னைக்கு உங்களை பாராட்டே ஆகணும். இப்படி வந்து ஆகாஷ் தீப் வந்து பாராட்டுற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு என்ன நிலைமையில நம்ம மேட்சை வந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ரோஹித் சர்மாவும் கே எல் ராகுலும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடணும்ப்பா, உங்களை நம்பி தான் இன்னைக்கு மேட்ச் இருக்கு அப்படின்னு நம்பிக்கையோட வந்து ஆரம்பிச்சோம். அப்போதாங்க ஃபர்ஸ்ட் பால்லு கே எல் ராகுலோட அழகான கேட்சு, கையில வந்த லட்டு கேட்சை போய் ஸ்டீவ் ஸ்மித் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு. ஆனா ரோஹித் சர்மா கே எல் ராகுலோட கேட்சை தானே மிஸ் பண்ணீங்க, இந்தாங்க என் விக்கெட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஆஃப் சைட்ல வந்த பாலை டச் பண்ணி அவர் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஜடேஜா வந்தாரு. வந்த மனுஷன் கே எல் ராகுல் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், இந்தியா Follow On பண்றதை எப்படியாவது தவிர்த்துடலாம் அப்படின்னா நம்ம ஆசாசியா பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அப்ப ஸ்டீவ் ஸ்மித் என்ன தெரியுமா பண்ணாரு, நான் தானே வந்து கேட்சை மிஸ் பண்ணேன், நானே கே எல் ராகுலோட கேட்சை பிடிப்பேன்னு எங்கேயோ இருந்த மனுஷன் ஓடி வந்து ஒத்த கையில கே எல் ராகுலோட கேட்சை பிடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட நிதிஷ் ரெட்டி ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல நிதிஷ் ரெட்டி வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, ஜடேஜா இருக்கிற வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்குப்பா, இவர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நம்ம இந்தியா Follow On பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஜடேஜா மேல வந்து வச்சிருந்தோங்க. ஆனா ஒரு கட்டத்துல ஜடேஜாவும் அவுட் ஆயிட்டாரு. ஜடேஜா அவுட் ஆகும்போது நம்ம இந்தியா இருநூத்தி பதிமூணு ரன் எடுத்திருந்தாங்க. ஒன்பது விக்கெட் வந்து போயிருச்சு. நம்ம இந்தியா ஃபாலோ ஆன தவிர்க்கிறதுக்கு நமக்கு முப்பத்தி மூணு ரன்னு வந்து தேவைப்படுச்சுங்க. அப்போதான் நம்ம மனசுக்குள்ள என்ன என்ன ஓடுச்சுன்னா, எப்பா பெரிய பெரிய பேட்ஸ்மேன்ஸ்னாலேயே ஒன்றும் பண்ண முடியல, இப்படி இருக்கும்போது டெய்லண்டர்ஸ் என்ன பண்ண போறாங்க, அவ்வளோதான் போச்சு போச்சு, நம்ம ஃபாலோ ஆன் தான் பண்ண போறோம், இந்த மேட்ச் முடிஞ்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் எங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க, நாங்கள் பவுலிங்ல மட்டும் இல்லைப்பா பேட்டிங்லேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம், நாங்கள் நங்கூர மாதிரி நிற்போம் அப்படின்னு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை இவங்க ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. அது ஆகாஷ் தீப் மனுஷன் இருக்காரு, இவர் கடைசியிலலாம் சிக்ஸ் அடிச்சதை பார்க்கும்போது சீனியர் பிளேயர்ஸ் விளையாடுற மாதிரி வந்துருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் இந்தியானால இந்த மேட்ச்ல ஃபாலோ ஆன வந்து தவிர்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இன்னைக்கு நாள் முடிவில் நம்ம வந்து எவ்வளோ ரன் எடுத்திருக்கோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்கோம். ஒம்பது விக்கெட் தான் வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த மேட்ச்ல மட்டும் ஃபாலோ ஆன் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அடுத்து ஈஸியாக ஆஸ்திரேலியா நம்ம இந்தியாவை இரநூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கி இந்த மேட்சை நாங்கள் ட்ராப் பண்ணுறதுக்காண்டி விளாடுவோம் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இனி நாளைக்கும் நம்ம இந்தியா என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மேட்ச்ல உண்மையிலே ஃபாலோ ஆன தவிர்த்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் ஆகாஷ் தீப் கடைசி நேரத்தில் கொடுத்த ஆட்டம் தாங்க. கண்டிப்பாக அவரை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.